ஓம் குருகாந்த ஈசாய சச்சிதானந்த சிவம். உலக சமகாந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபை யோகா மற்றும் ஆராய்ச்சி மையம் வழங்கும் ஏந்திகால வர்ம இலக்கு முறை. இன்றைய வர்மத்தை நாம் நிதானமாக தெரிந்து கொண்டோம் என்றால் பல வகையில் நமக்கு இந்த வர்மம் உதவி செய்யும். இதனுடைய ஏந்தி காலம் இருப்பிடம் நெஞ்சி பகுதியும் அக்குளும் சேருகின்ற இடத்தில் இருக்கிறது தான் ஏந்தி கால வர்மம். அங்கே படத்திலே பாருங்கள், ஒரு புள்ளி அந்த அக்களுடைய சிறிது மேலே இருக்கிறது அந்த புள்ளி. இயக்கு முறை இது எப்படி இழக்க வேண்டும்? நோயாளியின் முன்பக்கம் நின்று கொள்ள வேண்டும். நமது வலது கையால் நோயாளியினுடைய வலது கையை மேலே தோள்பட்டை வரை தூக்கி பிடித்து கொள்ள வேண்டும். இடது கை நடு மூன்று விரலால் ஏந்தி காலத்தை தொட்டு அழுத்தி மேல் நோக்கி தூக்கி பிடிக்க வேண்டும். அதாவது கட்டை விரல் மேல் பாகத்திலேயும் அந்த புள்ளியிலேயும் மற்ற மூன்று விரல்கள் நான்கு விரல்களில் மூன்று விரல்களும் பயன்படுத்த போகிறோம். அதை அக்களுடைய அடிப்பகுதியிலையும் கொடுத்து கொண்டு அதை தூக்கி பிடித்து அழுத்தி பிடிக்க வேண்டும். பிறகு கையை மெதுவாக கீழே இற இறங்கும் வகையில் ஏந்தி காலத்தை விட்டு விட்டு அழுத்தி தூக்கி பிடிக்க வேண்டும். மீண்டும் அழுத்தி தூக்கி பிடிக்க வேண்டும். இப்படி மூன்று முறை செய்ய வேண்டும். இப்படி செய்வதனால் நம் உடலில் என்ன மாதிரி நன்மைகளை தரும், என்ன மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஏந்தி காலத்தை செய்வதனால செயலிழந்த கைகள் மூளையின் கட்டுப்பாட்டுடன் இயங்க ஆரம்பிக்கும். அதாவது கை இயக்கத்திற்கான மூளை செல்களை தூண்டி செய்து மூளை கட்டளைக்கு ஏற்ப இந்த கையும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். தோள்பட்டை வலியுடைய நீ நீக்கி தோள்பட்டைக்கு வலுவை தரும். மேலே தூக்கிய கையை விட்டு விட்டு ஏந்தி அழுத்தி சிறிது சிறிதாக கீழ் இறக்க வலி நீங்கும். அதாவது ஏந்தி காலத்தை கையால் தூக்கி மேலே பிடிச்சி அழுத்தி அழுத்தி விட்டு மீண்டும் கீழிறக்கி மீண்டும் அழுத்தி அழுத்தி மேலே கொண்டு போயிடணும், அந்த கையினுடைய வலி தீரும். குறிப்பாக இது ஒரு குறிப்பை தெரிந்து கொள்ள வேண்டும். நோயாளியின் பாதிக்கப்பட்ட கைகளுக்கு ஏற்ப வர்மத்தை இயக்கும் நமது கை மாறுபடும். அதாவது அவருக்கு இடது பக்கத்தில் பிரச்சனை இருக்குன்னா நம்ம வலது கையை கொடுக்க வேண்டியிருக்கும், வலது பக்கம் இருந்தால் இடது கையை கொடுக்க வேண்டியிருக்கும். ஆக நோயாளியுடைய பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி உங்கள் கைகளை மாற்றி இயக்க வேண்டும். இந்த வர்மம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முறையாக கற்றுக்கொள்ளுங்கள். இதை உங்களுக்கு குரு வழியில் குரு வழியில் கற்றுக்கொண்ட ஆசான் யாராவது இருந்தால் அவரோடு கற்று செய்வது மிகவும் சிறப்பானது. நன்றி. ஓம் குருகாந்த ஈசாய சச்சிதானந்த சிவம்.